Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, kadan theeravum panam nagai seravom Perumal வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அலங்கார பிரியனாக திகழக்கூடியவர் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளை சனிக்கிழமை தோறும் நாம் வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதிலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை என்பது அதிக பலனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அன்றைய தினத்தில் பெருமாளை நாம் எந்த வேண்டுதலை வைத்து வழிபடுகிறோமோ அந்த வேண்டுதலை விரைவிலேயே நிறைவேற்றுவார் என சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அதிக பலனை தரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமை என்று பெருமாள் ஆலயத்திற்கு எந்த பொருட்களை எடுத்து சென்றால் நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். அப்படி சம்பாதித்த பணத்தை வைத்து நம்முடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அது பலருக்குமே சாத்தியமற்ற சூழ்நிலையாகவே இருக்கிறது. சம்பாதித்த பணம் பற்றவில்லை எனும் பட்சத்தில் முதலில் வீட்டில் இருக்கக்கூடிய நகையை கொண்டு போய் அடமானம் வைப்போம். பிறகு நம்முடைய தேவைக்கு ஏற்றாற் போல பிறரிடம் இருந்து கடன் வாங்குவோம். இவை அனைத்தையுமே சரி செய்வதற்காக போராடுவோம். இப்படி போராடி கொண்டு இருப்பவர்கள் புரட்டாசி சனிக்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு என்பது சிறப்புக்குரியது. பெருமாள் என்றாலே அவர் பணக்கார தெய்வமாக கருதப்படுகிறார். மேலும் அவர் வீற்றிருக்கக்கூடிய கோவில்கள் அனைத்திலுமே வருமானம் என்பது அதிகமாகவே இருக்கும். அதனால் தான் பணக்கார தெய்வமாக பெருமாள் இருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமாளை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கும் நேர்மறை ஆற்றல் ஏற்பட்டு நம் வாழ்விலுமே பணவரவு என்பது அதிகரிக்கும். அப்படி பணவரவு அதிகரிப்பதற்கும் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் பல பரிகாரங்கள் இருந்தாலும் புரட்டாசி சனிக்கிழமை செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். பெருமாள் கோவில் இல்லை என்பவர்கள் சிவன் கோவிலுக்கு கூட செல்லலாம். காரணம், சிவபெருமான் சன்னதிக்கு பின்புறம் மகாவிஷ்ணு இருப்பார். அதனால் அவருக்கு கூட நாம் இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி பெருமாள் கோவிலும் இல்லை, சிவாலயமும் இல்லை என்பவர்கள் தங்களுடைய வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக பார்த்து 11 கிராம்பை வைக்க வேண்டும். அதே போல உடையாத நல்ல ஏலக்காயாக பார்த்து 11 ஏலக்காயை வைக்க வேண்டும். இதனுடன் ஒரு பெரிய துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து மூட்டையாக கட்டி இதை அப்படியே கோவிலுக்கு எடுத்துச் செல்லுங்கள். அங்கு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த முடிச்சை அவருடைய பாதத்தில் வைத்து விட வேண்டும். பிறகு கடன் பிரச்சனை தீர வேண்டும், நகை சேர வேண்டும், பணம் சேர வேண்டும் என்று உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கிறதோ அந்த வேண்டுதலை மனதார சொல்ல வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு அவருக்கு சாற்றிய துளசி மாலையிலிருந்து சிறிதளவு துளசியையும் பாதத்தில் வைத்த மூட்டையையும் எடுத்துக்கொண்டு நேராக வீட்டிற்கு வர வேண்டும். எந்த இடத்தில் நகை வைக்கிறோமோ அந்த இடத்தில் இந்த பொருட்களை வைத்து விட வேண்டும். இந்த பரிகாரத்தை முதல் சனிக்கிழமை தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. புரட்டாசி மாதம் முடிவதற்குள் வரக்கூடிய எந்த சனிக்கிழமை வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த அளவிற்கு இந்த பரிகாரத்தை அதிக அளவில் செய்கிறோமோ அந்த அளவிற்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து எதிர்மறை ஆற்றலாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். இந்த மூட்டையை பெருமாளின் பாதத்தில் வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும், பணமும் நகையும் அதிக அளவில் சேரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.